Hello subscribers, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபிங்க. நம்ம ரோடு சைட் ஷாப்பில் கிடைக்கிற மாதிரி ஒரு தக்காளி சட்னி. தக்காளி சட்னினாலும் இன்ஸ்டண்ட்டான சட்னி, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு நாட்டு தக்காளி தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நாட்டு தக்காளி கிடைக்கலன்னா நார்மல் தக்காளி யூஸ் பண்ணுங்கள். பட் பெங்களூர் தக்காளி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அதில் இந்த சட்னி டேஸ்ட்டே கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு மிக்சி ஜாரில் ஒரு four to five numbers of நாட்டு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். அதை வந்து ரஃப்பாக சாப் பண்ணி போட்டாச்சு. தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறம் வரப்பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, இல்லை தனி மிளகாத்தூள் சொல்லுவாங்க, அது உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி கலந்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நாட்டு தக்காளி ஏன் சேர்க்கணுன்னா அது ஒரு நல்ல புளிப்பு தன்மை கொடுக்குங்க. அது இந்த சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி ப்ரெக்னென்ட் விமென்ஸ்க்குலாம் அந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு கடாயில் டூ டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய், அப்புறம் கடுகு, கருவேப்பிலை, உளுந்து, கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அரைச்ச தக்காளி விழுதியும் இதில் சேர்க்கணும். இதை ஒரு ஒன் மினிட் வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா கிளறுங்க. கிளறினதுக்கு அப்புறமேட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் கிட்ட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் வந்து அதை நல்லா கிளறணும். இந்த சட்னி வந்து ஒரு மேக்ஸிமம் டென் மினிட்ஸில் பண்ணிடலாங்க. லைக் இப்போ திடீர்னு உங்கள் வீட்டில் ஒரு ரிலேட்டிவ்ஸ் வராங்க, ஸோ சைட் டிஷ் பண்ணோன்னா ஃபட்டாஃபட் இது நீங்கள் பண்ணிடலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மெயினாக இட்லிக்கு அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு சுகர் இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஜாக்ரி ஆட் பண்ணலாம். பட் சுகர் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் நம்ம சட்னியோட ட்விஸ்ட்டு பார்ட்டுக்கு வந்தாச்சு. இது என்னென்னா தோசை பேட்டர். தோசை மாவு இருக்குங்க இல்லையா, அது வந்து இந்த சட்னியில் ஒரு ஒன் ஃபோர்த் கப் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு அகெயின் அதில் ஒரு கப்பு தண்ணி பிடிச்சி அதையும் இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறணும். கிளறிட்டே இருக்கணும். கொதிக்கும் போது கிளறிண்டே இருக்கணும் கைவிடாமல். Because அந்த மாவு வந்து அந்த சட்னியோட நல்லா மிக்ஸ் ஆகி வேகணும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும் கைவிடாமல். இது என்னடா ஒரு வியர்டான காம்பினேஷனாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பட் நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இவங்க ஏன் வந்து சட்னி சட்னியில் தோசை மாவு சேர்க்குறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகணும் இல்லையா. தோசை மாவு சேர்த்தா சட்னி திக்காகும். ஸோ எவ்வளோ தண்ணி கலந்தாலும் அவங்களால மேனேஜ் பண்ண முடியும், அதுக்காக தான். ஸோ இது ஒரு சூப்பர் சைட் டிஷ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.